அன்பு நேயர்களுக்கும் அருமை கவிஞர்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நன்னெறி, நடப்போம் அதன் வழி. சந்தேகம் என்பது சமயத்தே வந்தாலும், சந்தேகம் என்பது சமயத்தே வந்தாலும், சிந்தித்து சிந்தித்து சிந்தனையில் உழலாதே. சந்தேகம் என்பது சமயத்தே வந்தாலும் சிந்தித்து சிந்தித்து சிந்தனையில் உழலாதே. மந்திரித்து விட்டவன் போல் மதிமயங்கி போகாமல், மந்திரித்து விட்டவன் போல் மதிமயங்கி போகாமல், சந்தேகமெனும் பேயை சாமர்த்தியமாய் விரட்டிவிடு. சந்தேகம் எனும் பேயை சாமர்த்தியமாய் விரட்டிவிடு. சந்தேகம் என்பது சமயத்தே வந்தாலும் சிந்தித்து சிந்தித்து சிந்தனையில் உழலாதே. மந்திரித்து விட்டவன் போல் மதிமயங்கிப் போகாமல் சந்தேகமெனும் பேயை சாமர்த்தியமாய் விரட்டிவிடு. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.